ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது Tractor Tipper. ஒரு தொண்ணூறு பாயிண்ட் ரேஞ்சுக்கு வரும். ஒரு யூனிட்டு டிப்பர்னு சொல்கிறாங்க. இந்த Tipper வந்து செகண்ட்ஸில் கிடைக்குது. பார்ட்டிக்கிட்ட இருக்குது. வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா இருக்குது, நல்லா வேலை செய்யுது. டயர் கண்டிஷன் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. மற்றபடி Trailer நல்லா இருக்குது. பாருங்கள், இருபது குறுக்கு சேனல் இருக்குது. அதனால் நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. லோடு போடுறதுக்கெலாம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. Tipper வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, rotavator எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். Tipper வாங்கும்போது எத்தனை குறுக்கு சேனல் இருக்குது, ஹெவியாக இருக்குமா, தகடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து வாங்குங்க. உங்கள் ஓன் யூஸ்க்கு வாங்குறதா இருந்தாலும் பாருங்கள். Tipper எல்லாம் பார்த்துக்கோங்க, நல்லா இருக்குது. எதுவும் அரிப்பு எதுவும் இல்லை, நல்லா தெளிவாக தான் இருக்குது. செகண்ட்ஸாக இருந்தாலும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Tipper செகண்ட்ஸில் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பரோட ரேட் வந்து பார்ட்டி வந்து ஒன்றே முக்கால் லட்ச ரூபாய் சொல்கிறாரு. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் நேரில் வந்து அவர்கிட்ட பேசுனீங்களன்னா பத்தஞ்சு முன்ன பின்ன கிடைக்கும். இதுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது, வண்டிங்களுக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். டயர் மட்டும் கொஞ்சம் கண்டிஷன் முன்ன பின்ன இருக்குது, ஒரு டயர் மட்டும், மற்றது நல்லா இருக்குது. பாருங்கள். வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். பட்டையெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. நல்லா ஹெவி வெயிட்டு தாங்கும், நல்லா அதிகமான பட்டை இருக்குது. குறுக்கு சேனலும் இருபது இருக்குது. அதனால் உங்களுக்கு தெளிவாக. Tipper வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Tipper வந்து ஹெவியாக தான் இருக்குது, நல்ல கண்டிஷன் இருக்குது. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன ரேட்டுகளை படியும். Tipper வந்து நல்லா கண்டிஷனில் தான் இருக்குது, எந்த அரிப்பும் இல்லை. டபுள் டோர் வண்டி, சேலம் Tipper பாருங்கள். டபுள் டோரு டிப்பரெல்லாம் நல்லா இருக்குது. அரிப்பு அந்தளவுக்கு எதுவும் இல்லை. சேலம் பொட்டி தான். ஹைட்ராலிக்கும் நல்லா வேலை செய்யுது. Tipper வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் ஹெவியாக வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், ஆர்டர் பேரில் செஞ்சு கொடுக்குறோம். இல்லை எனக்கு ஐம்பது அறுபது ரூபாயில் வேணும் அப்படின்னாலும் கேளுங்க, நாங்கள் குறைஞ்ச விலையில் இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tipper வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.